ECR TV நேயர்களுக்கு வணக்கம். விஜயின் ஜனநாயக பட சென்சார் வழக்கு தொடர்பான தீர்ப்பை இன்று சென்னை உயர்நீதிமன்றம் அளிக்கிறது. பொங்கல் வெளியீடாக திரைக்கு வரவிருந்த Jananayagan படத்தை பார்த்த தணிக்கை வாரியம் சென்சார் வழங்க மறுத்து மறு ஆய்வு செய்ய பரிந்துரை அளித்தது. இதை எதிர்த்து அப்படத்தை தயாரித்துள்ள KVN நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது. இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி PT Asha உடனடியாக சென்சார் வழங்க உத்தரவிட்டு மறு ஆய்வு பரிந்துரையை ரத்து செய்தார். தனி நீதிபதியின் உத்தரவை எதிர்த்து உடனடியாக மேல்முறையீடு செய்த தணிக்கை வாரியம் தனி நீதிபதியின் உத்தரவுக்கு இடைக்கால தடையை பெற்றது. இந்த நிலையில் கடந்த 20ஆம் தேதி தலைமை நீதிபதி அமர்வில் மீண்டும் காரசார விவாதம் இது தொடர்பாக நடைபெற்றது. திரைப்படத்திற்கு தயாரிப்பாளர்கள் சான்று பெறும் முன் வெளியீட்டு தேதியை எப்படி அறிவிக்க முடியும் என நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. மேலும் ஒரே நாளில் அனைத்து நீதிமன்ற நடைமுறைகளையும் முடித்து உத்தரவு பெற வேண்டும் என்பதை ஏற்க முடியாது எனவும் தலைமை நீதிபதி தெரிவித்தார். இந்த வழக்கில் தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் இன்று முதல் வழக்காக இந்த Jananayagan படத்திற்கான தீர்ப்பை வழங்குகிறது. மேலும் செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் ECR TV சேனலுடன்.